தவக்கால சிந்தனைகள். இரண்டாவதாக, திருத்தந்தை பிரான்சிஸ் ஒழுக்கத்திலே நாம் மிகவும் ஏழைகளாயிருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு வருத்தப்பட்டார். நிறைய குடும்பங்களிலே மதுவினாலும் போதைப் பொருட்களினாலும் இன்னும் பலவிதமான தவறான பழக்கங்களினாலும் ஆபாச படங்களினாலும் மக்கள் சீரழிந்து ஒழுக்க நிலை கெட்டு வாழ்வதை குறிப்பிட்டு காட்டி, இதோ இவர்களெல்லாம் ஒழுக்கத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும், அவர்கள் ஒழுக்கத்திலே மிகவும் வறியவர்களாயிருக்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவை போல செல்வர்களாய் மாற வேண்டும் என்று இந்த தவக்காலத்திலே முயற்சி செய்ய அவர் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டார். ஆம், ஒழுக்கத்திலே இயேசுவை பின்பற்றி செல்வர்களாக மாறுவோம்.